நிசா பாப்பா ஓகே அக்கா, மார்னிங் 7 மணிக்கு எழுந்திருச்சா வரேன் பாய் அப்படின்றாங்க. ஓகேம்மா ஓகேம்மா, தூங்குங்க தூங்குங்க, பாய் பாய்மா பாய். ஜெயாம்மா நேசம் டார்லிங் டெய்லி நம்மளை வாட்சிங் அப்படின்றாங்க ஜெயாம்மா. ஓகே சிஸ்டர், கமெண்ட் போட்டு விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம லைவ்ல இருக்கவங்க எல்லாரும் நம்ம வில்லேஜ் டைம் பிரதர் வந்து என்னோட சார்ட்ஸோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்துருங்க ப்ளீஸ். பண்ணிடுவாங்க பிரதர், கமெண்ட் என்னோட சார்ட்ஸை பார்த்து பண்ணிடுவாங்க, எல்லாருமே பண்ணிடுவாங்க உங்களுக்கு. ஓகேங்களா? Okay brother, okay. Thanks. எதுக்கு பிரதர் thanks எல்லாம்? வேண்டாம் வேண்டாம், நம்ம எல்லாமே ஒரே ஃபேமிலி, எதுக்கு thanks? Nesamani அப்பா வீடு விடு ஜெயா செல்லம், சம்பளமே இல்லாமல் அந்த நாய் நமக்கு வாட்ச்மேன் வேலையை பார்க்குறான். ஓகேங்கப்பா. அப்பா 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 தூக்கம் வருதுங்கப்பா, தூங்கலாமா? காலையில் பேசலாமா? சொல்லுங்க. அம்மா. சிஸ்டர் இரவு சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிட்டேன் பிரதர், சாப்பிட்டேன். தோசை சாம்பார் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஜெயா டன் ஸ்ப்ரைட்டு அப்படின்றாங்க. சத்யா பாய்டா தங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க ஜெயாம்மா. ஆமாங்கம்மா, தூக்கமாக வருது.
பையன்
நேசமணி அப்பா தூங்கடா பாய் சொல்கிறாங்க அப்பா.
உங்க பையன் பாரு.
ஆ ஆ.
சாப்பிட்டேன் சிஸ்டர் அப்படின்றாங்க நம்ம வில்லேஜ் டைம் பிரதர். ஜெயாம்மா நேசம் டார்லிங் பாய் சொல்கிறாங்க. அப்பா ஜெயா அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க. வில்லேஜ் பிரதர் பாய் சிஸ்டர் தூங்குங்க அப்படின்றாங்க. Okay okay okay. அனைவரும் ஒரு பாய் சொல்லுங்க. தூங்கலாம். நேசம் மார்னிங் மீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்கம்மா வாங்கம்மா. காலையில் 7 மணிக்கு போடுவேன் லைவு. வாங்கம்மா பேசலாம் அனைவரும். கொட்டாவி வந்து விட்டது போல. ஆமாங்க பிரதர், ரொம்ப தூக்கம் வந்துருச்சு. தங்கம் பாய்டா அம்மு அப்படின்றாங்க ஜெயாம்மா. ஓகேங்கம்மா ஓகேங்கம்மா பாய்ங்கம்மா. நம்ம சேனலுக்கு வந்து இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க மகிழ்ச்சிங்கம்மா. தேங்க்யூங்கம்மா. ஓகேங்கம்மா ஓகேங்கம்மா. 7 மணிக்கு வாங்கம்மா பேசலாம் லைவுக்கு. அப்பா 7 மணிக்கு வாங்கப்பா பேசலாம் லைவுக்கு. ஜெயா செல்லம் வா வீடியோ கால் பேசுவோம். <laughs> Okay okay okay. அனைவருக்கும் பாய் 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 பாய். ஜெயா செல்லம் பாய் சொல்கிறாங்க. அனைவருக்கும்.